யாழ்ப்பாணம் பன்னாலை ஆழ்வான் கிணற்றடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு பன்னாலை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லையா மகேஸ்வரி அவர்கள் 11/11/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவபாலன், சண்முக சுந்தரம் மற்றும் லகுதா தேவி, தவமணி தேவி ஆகியோரின் அன்பு சகோதரியும், பகீரதன், டாக்டர் சிவநதி கேதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியும், doctor Kalaiselvi Muralidharan, doctor Nalayini Suhirthan, doctor Bhagavathi Varadhan, Vageeswari, Dharshini Kumaran, மகிந்தன், கமல்தாஸ் ஆகியோரின் பெரிய தாயாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.